Welcome to Bawa Tamil YouTube channel. This is me M B M Asir. வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியை நீங்க பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டு விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய அருமையான போட்டி, விறுவிறுப்பான போட்டி, அட்டகாசமான போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. இனி லங்கா பிரீமியர் லீக்கு வர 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 இருக்கின்ற போட்டிகள் அத்தனையும் விறுவிறுப்புக்கும் சுறுசுறுப்புக்கும் பஞ்சம் இல்லாத போட்டி. கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு போட்டி, அதாவது இலங்கை ரசிகர்களுக்கு சென்று பார்க்க வேண்டும் என்று ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு போட்டி. அப்படியான ஒரு போட்டி குறிப்பாக இந்த நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி தம்புள்ள ரங்கிரி மைதானத்தில் இடம்பெற்றது. இந்த மைதானம் ஒரு இயற்கை வளமிக்க ஒரு மைதானம். அதாவது இரவு பொழுதிலே இந்த மைதானத்தை பார்க்கும் பொழுது அவ்வளவு பச்சை பசேல் என்று அவ்வளவு ஒரு அழகாக காட்சியளிக்கக்கூடிய மைதானம். குறிப்பாக ரசிகர்கள், அதாவது போட்டியை பார்க்க வருகின்ற ரசிகர்கள் மரத்துக்கு மேலே இருந்து இந்த போட்டிகளை கண்டுகளிக்கக்கூடிய வகையிலே இந்த மைதானம் அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே நேற்று தினம் இடம்பெற்ற போட்டியாக இடம்பெற்ற போட்டியில் கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அதே போன்று தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே இந்த போட்டியிலே முதல்ல துடுப்படுத்தாடிய கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியினர் மொத்தமாக நூத்தி எண்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி சார்பாக கிளான் பிலிப்ஸ் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் முப்பத்தி ஆறு பந்துகளுக்கு. அதே போன்று ஆஞ்சலோ பெரேரா இருபத்தி ரெண்டு பந்துகளுக்கு நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ஆப்கானிஸ்தான் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ரஹ்மத்துல்லா குர்பாஸ் இருபத்தி எட்டு பந்துகளுக்கு முப்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியினர் இருநூத்தி எண்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணியுடைய தலைவர் முகமது நபி நான்கு ஓவர்கள் பந்து வீசி இருபது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று நுவான் பிரதீப் நான்கு ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணியினர் மொத்தமாக நூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இரண்டு விக்கெட்டுகளை இழந்து பதினேழு தசம் ஐந்து பந்து வீச்சு பிரதியில் அருமையான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் குசல் ஜெனித் பெரேரா அதே போல் ரிசா ஹென்ரிக்ஸ் இருவருமே நூத்தி ஐம்பது ஓட்டமாக முதலாவது முதலாவது விக்கெட்டுக்கு இணைப்பாட்டமாக பெற்றிருந்தார்கள். உண்மையிலே அற்புதம். நூத்தி ஐம்பத்தி நான்காவது பந்து ஓட்டத்திலே தான் ஆட்டமிழந்து சென்றிருந்தார் ரீசா ஹென்ரிக்ஸ். முப்பத்தி ஒன்பது பந்துகளுக்கு ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்ற வேளையில் இந்த ரீசா ஹென்ரிக்ஸனுடைய இரண்டாவது அரை சதம் லங்கா பிரீமியர் லீக்கில் லங்கா பிரீமியர் லீக்கில் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே குசல் ஜெனித் பெரேரா மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடினார். ஐம்பது பந்துகளுக்கு எண்பது ஓட்டங்கள் அட்டகாசமான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். அதே போன்று மார்க் சப்மன் பத்து பந்துகளுக்கு இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணியினர் நூற்றி எண்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இரண்டு விக்கெட்டுகளை இழந்து பதினேழு தசம் ஐந்து பந்து வீச்சு பிரதியிலே இந்த வெற்றியினை பதிவு செய்து கொண்டார்கள். இந்த வெற்றியோடு தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணியினர் ஐந்தாவது இடத்தில் இருந்தவர்கள் நான்காவது இடத்துக்கு போய் போயிருக்கின்றார்கள். அதே போன்று நான்காவது இடத்திலே இருந்த கேண்டி ஃபால்கன்ஸ் அணியினர் தற்பொழுது ஐந்தாவது இடத்திற்கின்ற ஐந்தாவது இடத்தில் இருக்கின்றார்கள். தொடர்ந்து முதலாவது இடத்திலே கோல் மாவஸ் அணியினர் இருக்கின்றார்கள். அதே அதற்கு அடுத்தபடியாக இருக்கின்றார்கள் லைகா ஜப்னா கிங்ஸ் இருக்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியினர் இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடம். இதே போன்ற மற்றொரு விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கின்ற அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் எம் பி எம் ஆசிர். வணக்கம் நேர்களே, டாடா பபாய்.